இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை என்று சொல்லி வாசிக்கிறோம். மனுஷனுடைய விவேகம் அவனுடைய வாழ்க்கையிலே என்ன செய்யும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறதாக இருக்கிறது. ஞானம், விவேகம் இரண்டும் ஒரே காரியத்தை தான் குறிக்கிறது என்பது முக்கியமான ஒரு காரியம். ஆனால் அதே வேளையிலே ஞானத்தின் முதிர்ச்சி தான் விவேகமாக இருக்கிறது. ஒவ்வொரு காரியத்தையும் மிகவும் ஞானமாக வாழ்க்கையிலே கொண்டு வருவதுதான் விவேகமாக காணப்படுகிறது. இந்த இடத்திலே விவேகமானது இந்த பூமியிலே பெரிய காரியங்களை சாதிக்கும் என்று சொல்லாமல், இந்த மனுஷனுடைய விவேகமானது அவனுடைய கோபத்தை அடக்கும் என்று சொல்லி இந்த வசனமானது சொல்லுகிறதாக இருக்கிறது. ஒரு கோபத்தை அடக்குவதற்கு விவேகம் தேவையா என்று சொன்னால், ஆம், விவேகம் தேவைதான். ஏன் கோபம் அடக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், கோபமானது நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய அழிவை கொண்டு வருகிறதா இருக்கிறது. முற்கோபி தன் வாழ்க்கையை தன் கோபத்தினாலே அழித்து போடுகிறவனாக இருக்கிறான். தன் வாழ்க்கையிலே இருக்கிற அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாதவன், சூழ்நிலையை புரிந்து செயல்பட அறியாதவன் முற்கோபத்தினாலே தன் வாழ்க்கையை நாசப்படுத்துகிறான். தன் வாழ்க்கையை மட்டுமல்ல, தன்னோடு கூட நிற்கிற மற்றவருடைய வாழ்க்கையும் சிதைக்கிறவனாக காணப்படுகிறான். உறவுகளை உடைக்கிறவனாக காணப்படுகிறான். ஆனால் விவேகமுள்ள மனிதனோ அவன் வாழ்க்கையின் சூழ்நிலையினாலே ஏற்படுகிற கோபங்களை அடக்குகிறவனாக காணப்படுகிறான். இது மிகவும் முக்கியமான ஒரு காரியம் பிரியமானவர்களே. நம்முடைய வாழ்க்கையிலே கோபத்தை சில நேரத்திலே நம்முடைய பாதுகாப்பாக அரணாக பயன்படுத்துகிறோம். மற்றவர்கள் நம்மை குற்றப்படுத்தாதபடிக்கு நான் விரும்புகிற வழியிலே நான் செல்ல முற்படும் பொழுது மற்றவர்கள் என்னை தடை செய்யாதபடிக்கு என் கோபத்தை என்னுடைய அரணாக பயன்படுத்துகிறேன். ஒரு மனிதன் கோபத்தை தன் வாழ்க்கையிலே ஒரு பழக்கமாய் கொண்டு வரும் பொழுது அநேக நேரத்திலே அது அவனை அழித்து போடுகிறதாக, உறவுகளை உடைத்து போடுகிறதாக, அவனை பிரயோஜனமற்றவனாக மாற்றி விடுகிறது என்பது உண்மையான ஒரு காரியம். கணவன் மனைவிக்குள்ளாக, பெற்றோர் பிள்ளைக்குள்ளாக, குடும்ப உறவுகள், நண்பர்களுக்கிடையிலே கோபமானது எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. சமுதாயத்திலே கோபத்தை அடக்க முடியாதவர்களாலே எத்தனை பெரிய மதீனமான காரியங்கள் நடந்து விடுகிறது. இந்த விவேகியானவன் ஏன் கோபத்தை அடக்குகிறானாம்? பதிமூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்கிறான், மூடனோ தன் மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறான் என்று சொல்லி அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்ளுகிறான். அறிவு என்பது அனுபவத்தின் மூலமாக, கற்றலின் மூலமாக வருகிற ஒன்றாக இருக்கிறது. அந்த அறிவை கற்ற இடத்திலேயே மறந்து விடுவதல்ல, ஒவ்வொரு நாளும் அந்த கற்ற அனுபவத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்து வாழ்பவன் தான் விவேகியாக இருக்கிறான். அவன் தன் வாழ்க்கையிலே அறிவோடு நடந்து கொள்கிறான் என்று சொல்லி மிக அழகாக இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். என்றோ ஒரு நடந்த காரியமானது நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக எடுத்துக்கொண்டு அதே தவறு மறுபடியும் நடக்காதபடிக்கு நடந்து கொள்ளுகிறவன் தான் விவேகியாக இருக்கிறான். விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படியானால் அவன் வாழ்க்கையிலே ஏற்பட்ட கோபங்கள், கோபத்தினால் ஏற்பட்ட விளைவுகள், இதையெல்லாம் மனதிலே வைத்து அவன் ஒவ்வொரு நாளும் அறிவோடு நடந்து கொண்டு தன் வாழ்க்கையிலே கோபத்தை தவிர்க்கிறவனாக காணப்படுகிறான். நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். தன் வழியை சிந்தித்துக் கொள்வது விவேகியின் ஞானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் வழியை சிந்தித்துக் கொள்வது, தான் எந்த பாதையிலே நடக்கிறேன், அந்த பாதையின் முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும், இந்த பாதையிலே நான் செல்வேனியானால் எனக்கு என்ன நேரிடும், நன்மை ஏற்படுமா தீமை ஏற்படுமா என்று சொல்லி தன் வழியை சிந்தித்துக் கொள்கிறவனாக இருக்கிறான். ஒரு காரியத்தை செய்யும் பொழுது செய்து முடித்த பின்பு வருத்தப்படுகிறதோ சந்தோஷப்படுகிறதோ அல்ல, செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே அந்த வழியை குறித்து அறிவுள்ளவனாக, அந்த வழியை சிந்திக்கிறவனாக இருக்க வேண்டும். எல்லாரும் போகிறதுனாலே ஒருவன் அந்த வழியை தெரிந்து கொள்வது உண்மையான ஞானம் அல்ல. ஒரு மனிதன் தான் ஏன் அந்த காரியத்தை செய்கிறான் என்பதை அறிந்து புரிந்து செய்கிறவன் தான். அதை தான் இந்த வசனம் சொல்கிறது. தன் வழியை சிந்தித்துக் கொள்வது விவேகியின் ஞானம் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதே அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தையும் வாசிக்கிறேன் பாருங்கள். பேதையானவன் எந்த வார்த்தையையும் நம்புவான், விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேதையார் மற்றவன் சொல்லுகிற வார்த்தைகளை அப்படியே நம்புவது. எதற்காக சொல்லுகிறான், சொல்லுவது சரியா தவறா, அது நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு சாத்தியமா என்பதெல்லாம் யோசிப்பதில்லை. யாரோ ஒருவன் சொன்னானாம், அதனாலே அப்படியே பின்பற்றுகிறான். அவன் பேதை, ஒன்றும் அறியாதவன், மூடனுக்கு சமமாக அவன் இருக்கிறான். ஆனால் விவேகியோ என்ன செய்கிறானாம், தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் பொழுதும் ஏன் அதை செய்கிறான், அதனுடைய விளைவுகள் என்ன, அது தனக்கு நன்மையை கொடுக்குமா, தன் குடும்பத்துக்கு அது நல்லதா கெட்டதா, தேவனுடைய சித்தமா, தேவனுக்கு பிரியமானதா, வாழ்க்கையின் ஆவிக்குரிய காரியத்திலே அது நன்மை பயக்குமா என்று சொல்லி பல காரியங்களை பற்றி யோசிக்கிறவன் தான் விவேகியாக இருக்கிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே போதகர் சொல்லுகிறதுனாலே ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் நமக்கு அவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆலோசனை கொடுக்கிற ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பல அனுபவங்களையும் கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றையும் வைத்து நம்முடைய வாழ்க்கையின் நடையை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஏன் இதை செய்கிறோம், இது நம்முடைய வாழ்க்கையிலே என்ன விளைவுகளை கொண்டு வரும் என்று சொல்லி யோசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மூடனோ தன்னை புத்திமான் என்று சொல்லி எண்ணிக்கொள்கிறவன், தகப்பனுடைய ஆலோசனை கூட கேட்க மறுக்கிறவன், தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. இந்த மூடன் மற்றவர்களை தூற்றித் திரிகிறான் என்று சொல்லி இருபதாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே வாசிக்கிறோம். தூற்றிக்கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான், ஆதலால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே என்று சொல்லி வேதம் சொல்கிறது. தன் உதடுகளினால் அலப்புகிறவன், மற்றவர்களை தூற்றி திரிகிறவன், தன்னை ஞானி என்று காட்டிக்கொள்ள விரும்புகிறவன், வேதம் சொல்கிறது அப்படிப்பட்டவர்களோடே கலவாதே. ஞானி எல்லாரோடும் கூட பழகலாம், தன் வாழ்க்கையை குறித்து கவனமுள்ளவனாக இருப்பான் என்றுதான் வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே வாசிக்கிறோம். மூடனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும். கோபப்படுகிறவனாக நானும் நீங்களும் இருக்கக்கூடாது. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே என்று சொல்லி யாக்கோபு நிருபத்திலே தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறாரே. கோபத்தை ஒரு காலம் நம்முடைய வாழ்க்கையிலே பழக்கத்திலே கொண்டு வரக்கூடாது. இந்த விவேகி மற்றொரு காரியத்தையும் செய்கிறானாம். குற்றத்தை மறைப்பது அவனுக்கு மகிமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாதாரணமான மனிதன் என்ன செய்கிறான்? மற்றவருடைய சிறிய சிறிய குற்றங்களை கூட பெரிதாக்குகிறவனாக இருக்கிறான். அதை மிகைப்படுத்தி பேசுகிறவனாயிருக்கிறான். அதன் மூலமாய் பெரிய பிரச்சனைகளை எழுப்புகிறவனாக இருக்கிறான். ஆனால் விவேகியானவன் குற்றத்தை மறைக்கிறவனாயிருக்கிறான். அதுதான் அவனுடைய மகிமை என்று சொல்லி இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். மற்றவர்களுடைய குற்றத்தை பெரிதுபடுத்துகிறோமா, மிகைப்படுத்துகிறோமா, அல்லது மன்னித்து விட்டு விடுகிறோமா? மரியாள் கர்ப்பவதியாய் இருக்கிறாள் என்று சொல்லி கேள்விப்பட்ட மாத்திரத்திலே யோசேப்பு கலங்கினான். தான் திருமணம் பண்ண போகிற மரியாள் எப்படி கர்ப்பவதியானாள் என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறான். அவளை அவமானப்படுத்த அவனுக்கு உரிமை இருந்தது, கோபப்பட அவனுக்கு உரிமை இருந்தது. ஆனால் அவன் நீதிமானாய் இருந்தபடியினாலே அவளை ரகசியமாய் தள்ளிவிட யோசனையாய் இருந்தான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. மறைவாக அதை அப்படியே விட்டுவிட எண்ணிக்கொண்டிருந்த பொழுதுதான் தேவன் யோசேப்புக்கு சொப்பனத்திலே இது பரிசுத்தாவியினாலே உண்டானது என்பதை வெளிப்படுத்துகிறார். மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே என்று சொல்லுகிறார். நாம் கோபப்படும் பொழுது தேவனுடைய சத்தத்தை நம்மால் கேட்க முடியாமல் போய்விடும். நாம் அமைதலாயிருக்கும் பொழுது, மன்னிக்க ஆயத்தமாயிருக்கும் பொழுது தேவன் நம்மோடு கூட பேசுகிற மெல்லிய சத்தத்தை நம்மால் கேட்க முடியும். காயினிடத்திலே கோபம் இருந்தது. அவன் முகநாடி வேறுபட்டது. தேவன் அவனோடு கூட பேசினார். அவன் கோபத்தினாலே தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியாமல் வாய்ப்பு கிடைத்த பொழுது தன் தம்பியை ஆபேலை கொலை செய்தான். யோசேப்பை பார்க்கும் பொழுது அவன் கோபப்பட எல்லா நியாயங்களும் இருந்த பொழுது அண்ணன்மார்களின் பொறாமையினாலே கோபத்தினாலே தான் அடிமையாய் விற்கப்பட்ட பொழுதிலும் தனக்கு அத்தனை தீமைகள் நடந்திருந்த பொழுதிலும் வாய்ப்புகள் கிடைத்த பொழுது கோபத்தை முன்வைக்காமல் யோசேப்பு தன் சகோதரர்களை மன்னிக்கிறதை பார்க்கிறோம். மன்னிப்பது தானே நம்முடைய ஆண்டவருடைய குணாதிசயமாயிருக்கிறது. அவரிடத்திலே நானும் நீங்களும் போக முடிவதின் காரணம் அவர் மன்னிக்கிறவராயிருக்கிறார். அதனால்தான் அவரிடத்திலே நாம் போய் இரக்கத்தை பெற வழி உண்டாயிருக்கிறதே. நானும் நீங்களும் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால்தான் பரிசுத்த வேதாம் சொல்கிறது, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று சொல்கிறார். விவேகியின் மகிமை அவன் குற்றத்தை மன்னிப்பதாக இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. இரண்டு அழகான காரியங்களை பார்க்கிறோம். விவேகி என்ன செய்கிறானாம்? கோபத்தை அடக்குகிறானாம். மற்றொன்று அவன் குற்றத்தை மன்னிக்கிறானாம். இரண்டு குணங்களும் நமக்கு உண்டா? நாம் விவேகியாயிருக்கிறோமா, மூடர்களாயிருக்கிறோமா என்று சொல்லி சோதித்து பார்க்கலாம். வேதமாகிய அந்த கண்ணாடியில் நம்முடைய முகத்தை பார்த்து சரி செய்து கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே பழைய நிலைமையிலே நாம் போய்க்கொண்டே இருப்போமானா நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாய் ஆசீர்வாதமாய் இருக்காது. ஆனால் வேதத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை சீர் செய்வோமானால் அது நம்மை மிகுந்த ஆசீர்வாதத்துக்குள்ளாக வழி நடத்தும். இந்த வசனத்தின் மூலமாக நம்மை சோதித்து பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்துவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.